என் அன்பு பிள்ளையே, இதோ உன் இயேசு உன்னோடு பேசுகிறேன். நீ இப்போது எத்தகைய மனநிலையில் இந்த வரிகளை வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் இதயம் பாரத்தினால் நிறைந்திருக்கிறது. உன் கண்கள் சோர்வடைந்திருக்கின்றன. உன் ஆன்மா ஒருவிதமான அமைதியின்மையை தழுவிக் கொண்டிருக்கிறது. யாராவது என்னை தேற்ற மாட்டார்களா? என் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்களா? இந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று உன் உள்ளம் கதறுவதை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இதோ நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கவலைகள் முடிவுக்கு வரும் காலம் வந்துவிட்டது. உன் கண்ணீரின் மதிப்பு எனக்குத் தெரியும். நீ தனிமையில் அழுது கொண்டிருந்தபோது அந்த அறையின் மூலைகளில் உன் விம்மல் சத்தங்களை நான் கேட்டேன். ஆண்டவரே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என் காதுகளில் விழுந்தது. மனிதர்கள் உன் சிரிப்பை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் நான் மட்டுமே உன் இதயத்தின் ரகசிய காயங்களை பார்க்கிறேன். உன் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் நான் ஒரு துருத்தியில் சேமித்து வைத்திருக்கிறேன். அவை வீணானவை அல்ல. விதைக்கிறவன் கண்ணீரோடு விதைத்தால் அவன் கம்பீரமான அறுவடையோடு திரும்புவான். உன் கண்ணீரின் காலம் முடிந்து அறுவடையின் காலம் தொடங்கிவிட்டது. இருளுக்குப் பின் ஒரு வெளிச்சம். உன் வாழ்க்கை இப்போது ஒரு நீண்ட இருண்ட சுரங்கப்பாதை போல தோன்றலாம். எங்கு பார்த்தாலும் தடைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள் மட்டுமே தெரிவதாக நீ நினைக்கலாம். ஆனால் சூரியன் மறைவது மீண்டும் உதிப்பதற்குத்தான் என்பதை மறந்துவிடாதே. உன் வாழ்வில் இப்போது ஏற்பட்டிருக்கும் இந்த தேக்க நிலை உன்னை அழிப்பதற்கல்ல, ஒரு பெரிய உயர்வுக்காக உன்னை தயார்படுத்தவே. நான் புயலை அடக்குகிற தேவன். சீஷர்கள் பயந்து நடுங்கியபோது ஒரே ஒரு வார்த்தையினால் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தியது போல உன் வாழ்க்கையில் வீசும் இந்த பிரச்சனைகளையும் நான் அமைதிப்படுத்துவேன். அமைதியாயிரு, இரைச்சாதே என்று உன் சூழ்நிலையை பார்த்து நான் கட்டளையிடுகிறேன். இழந்தவற்றை மீட்டெடுப்பேன். நேரம் கடந்துவிட்டதா என்று நினைக்கிறாயா? என் வயது போய்விட்டது, என் வாய்ப்புகள் போய்விட்டன, என் உறவுகள் முறிந்துவிட்டன என்று நீ வருந்துகிறாயோ? நான் காலங்களை உருவாக்குகிறவன். இழந்த ஆண்டுகளை உனக்கு திரும்பக் கொடுக்க என்னால் முடியும். வெட்டுக்கிளிகள் தின்று போட்ட உன் அறுவடையை நான் மீண்டும் செழிக்கச் செய்வேன். மற்றவர்கள் உன்னை உதவாதவன் என்றோ தோற்றுப்போனவன் என்றோ முத்திரை குத்தியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ எனக்கு விலையேற பெற்றவன். நீ அதை தலைகுனியச் செய்த அதே மனிதர்களின் முன்னிலையில் நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்வேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, இந்த வார்த்தையை நான் வேதத்தில் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஏன் தெரியுமா? பயம் உன்னை பலவீனப்படுத்தும், ஆனால் விசுவாசம் உன்னை உயர்த்தும். உன் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் வேண்டாம். உன் பிள்ளைகளின் வருங்காலம், உன் தொழில், உன் ஆரோக்கியம், உன் கடன் சுமைகள் என எது உன்னை அச்சுறுத்திக் கொண்டிருந்தாலும் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு.
செங்கடல் முன்னால் நின்றபோது இஸ்ரவேல் மக்கள் பயந்தார்கள். ஆனால் நான் அவர்களுக்கு வழியை உண்டாக்கினேன். உனக்கும் நான் வழியில்லாத இடத்தில் வழியை உண்டாக்குவேன். வனாந்தரத்தில் பாதையையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் தோற்றுவிப்பேன். ஒரு புதிய ஆரம்பம். பழைய கசப்பான நினைவுகளை இப்போதே மறந்துவிடு. நாளை என்ன நடக்குமோ என்ற கவலை இன்று உன்னை வாட்ட வேண்டாம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உனக்குள் ஒரு புதிய பலத்தை தருகிறேன். சோர்வடைந்தவனுக்கு நான் வல்லமை கொடுக்கிறேன். சத்துவம் இல்லாதவனுக்கு சக்தியை பெருக்குகிறேன். நீ கழுகு போல சிறகுகளை அடித்து உயரே எழும்புவாய். ஓடினாலும் சோர்ந்து போக மாட்டாய், நடந்தாலும் தளர்ந்து போக மாட்டாய். என் மகனே, மகளே, இனி உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன் அழுகையின் சத்தம் ஓய்ந்து துதிப்பலி உன் நாவிலிருந்து பிறக்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். உலகம் தருவது போல அல்ல, நான் என் சமாதானத்தையே உனக்குத் தருகிறேன். நிம்மதியாயிரு. உன் கவலைகள் முடிந்துவிட்டன. உன் வெற்றிக்கதை இதோ தொடங்குகிறது. உன்னை அனாதி சிநேகத்தால் நேசிக்கிறேன்.